உலகம் தழுவிய அக்குபஞ்சர் நேயர்களே, செலக்டட் வீடியோஸ் ஆஃப் இந்தியாவின் தமிழ் நேயர்களே, உங்களை நான் முதற்கண் வணங்குகிறேன். இப்பொழுது 10 பார்வையில் ஆறாவது பார்வை. இந்த ஆறாவது பார்வையில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, மொத்த 12 ஓட்டங்களும் 4 துண்டங்களாக பிரிந்து கிடக்கிறது. அந்த 4 துண்டங்களுக்கும் மையமான ஒரு புள்ளி இருக்கிறது. அந்த புள்ளி மகாராணி புள்ளி என்று சொல்கிறோம். ஏன் மகாராணி என்கிற சொல்? அந்த ஒரு புள்ளி சரியாக இயங்கினால்தான் அந்த பக்கத்தில் உள்ள 15 பஞ்சபூத புள்ளிகளும் பிற புள்ளிகளும் இயங்க முடியும். இப்போ இதை எடுத்துக்காட்டு நம்ம முன்னாடி பார்த்தோம்னா, முதல்ல ஓடுற செக்மெண்ட், முதல்ல ஏற்படுற துண்டு, இந்த கல்மண் நீரகம் காலில் வந்து ஏறுறப்ப அந்த முழங்கால் பகுதியில் மையத்தில் ஒரு புள்ளி இருக்கும். இந்த புள்ளி SP6. இந்த இடத்து வழியாக தான் 3 இரத்தமானது தொகுத்து அந்த இடத்துல போய் அப்புறம் தான் தாண்டுது. பெண்களுக்கு அந்த இடத்துலையே நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம் பிரிஞ்சிறதுனால பெரும்பாலும் மென்சஸ் இருக்கிற வரைக்கும் நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரத்தம் தேங்கி உடம்பு குண்டாக வருது, இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும். அப்படி பார்க்குறப்ப இந்த 3 ரத்தம் சேர்றப்ப என்னென்ன ரத்தம்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். எத்தனை வாட்டி சொன்னாலும் திருப்பி திருப்பி கேட்டுங்க. அந்த கல்லீரல் வந்து முத நாள் ஸ்டோர் பண்ண ரத்தம், ஸ்டோர்டு பிளட்டு. மண்ணீரல் அப்படிங்கிறது காலையில் சாப்பிட்டது 11 மணிக்கு வடை சாப்பிட்டிங்கன்னா அந்த ஃப்ரெஷ் பிளட். கிட்னி அப்படிங்கிறது இந்த ரெண்டும் ஓடினா தான் அப்புறம் தான் கிட்னி வந்து ஜாயின் பண்ணிக்குவார் சாயங்காலம் 5 மணிக்கு மேலே. அவர் வந்து மூணாவதாக புறப்படுறவர், மூணாவது ராஜான்னு வச்சுங்க. இப்போ மகாராணிக்கு வரும். இந்த 3 ரத்தமும் எங்கே சந்திக்குதுன்னு சொன்னோம்னா SP6 அப்படிங்கிற புள்ளியில் சந்திக்குது. இந்த SP6 அப்படிங்கிற அந்த புள்ளி இறங்கினா தான் கர்ப்பப்பைக்கு ரத்தம் போகும், ஆண்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இந்த பக்கத்தில் எல்லா புள்ளிகளுமே இயங்கும். இது முதல் செக்மெண்ட். அடுத்து ரெண்டாவது செக்மெண்ட் கையில் வந்தீங்கன்னா கையில் என்னென்ன ஓடுது? ஆக்சிஜன் ஓடுது. பெரிகார்டியம்னா மனம் தள்ளுகிற ரத்த ஓட்டம் ஓடுது. அடுத்தது காற்று தள்ளுகிற ரத்த ஓட்டம் ஓடுது. 3 ஓட்டம் ஓடுது. இந்த 3 ஓட்டத்துக்குமே ஒரு ஆள் தான் தலைமை. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிகார்டியம் 5. அந்த P7 அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஆள்காட்டி விரல் நீளம் 3 சுண்ணுக்கு மேலே வந்தீங்கன்னா P5. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னோம்னா, நோய் எதிர்ப்பு சக்தி கொரோனா போன்ற மிகப்பெரிய நோய்களுக்கு, காற்று தொடர்பான நோய்கள், தொற்று நோயான தொடர்பான நோய்கள் எல்லாவற்றையுமே உங்கள் மனம் உறுதியாக இருந்து ஆக்சிஜனை முறைப்படி எடுத்துக்கொண்டால் எல்லாவித தொற்று நோய்களிலிருந்து வெளியில் வரலாம். அப்போ P5 அப்படிங்கிறது தான் தொற்று நோய் நீக்கும் புள்ளி. இதில் மனமும் அட்ரினலும் சேர்ந்து இயங்குது. இப்போ இது வந்து ஓகேன்னு இந்த மகாராணி சொன்னாதான் இந்த காற்றே ஓடும். இப்போ உங்களுக்கு துக்கம் இருக்குன்னு வச்சுங்களேன், மனம் சரியில்லைன்னா வெளியில் காற்று இருக்கும், வெளியில் ஆக்சிஜன் இருக்கும், ஆனால் அந்த ஆக்சிஜன் உள்ளே போகாது.
இப்போ இந்த மகாராணி சரியாக மனம் காட்டலை அப்படின்னு சொன்னோம்னா இதயமே கூட என்ன ஆகும், முழு வேகத்தோடு துடிக்காது, அங்கே அங்கே நின்று விடும். ஏன்னா இதய உரையை தாண்டி தான் இதயத்துக்கு ரத்தம் வரணும். இதுவே வந்து என்ன செய்யும், இதய ஓட்டத்தை பிளாக் பண்ணிடும். மனசில் ஒரு கோளாறு இருந்தால் வாய் திக்கும். இதெல்லாம் எப்படி நடக்குது? மனம் வந்து முன்னாடி வந்து நின்றுக்குது. எந்த ஒரு ரத்த ஓட்டத்தையும் இது வழியாக வர்றப்ப இது நிறுத்துனுச்சுன்னா காற்று நின்றுடும். ஆக பெரிகார்டியம் என்பது சாதாரண ஒரு பொருள் இல்லை, 5 பூதங்களின் தொகுப்பு. இந்த ஓட்டத்தை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த கையில் இருக்கிற P5 என்பது இந்த மையமாக இருக்கிறது. இந்த 3 ஓட்டத்துக்குமே மனம் மையமாக இருக்கிறது. அந்த மனமையத்தின் புள்ளி தான் P5. இது இந்த இடத்தில் மகாராணி. அப்போ அடுத்து மூணாவது இங்கே வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இங்கே எப்படி மனம் மகாராணியோ அந்த இடத்தில் TWங்கிற மூவப்பு மண்டலம் தான் மகாராணி. அந்த மகாராணிக்கினுடைய தலைமை இடம் TW6 இரத்த ஓட்டத்தை கட்டுப்பாடு செய்கிறது. இப்போ காலுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த 3 ஓட்டம் ஓடும். கடைசியில் சுண்டு விரல் வந்து உங்களுக்கு வந்து வாதம், நாலாவது விரல் பித்தம், ரெண்டாவது விரல் வந்து கபம். இந்த மூணுத்துக்கு நடுவில் வர்றது பித்தம் தான். பித்தத்தினுடைய 38வது புள்ளி GV 38. இதான் சிலம்பாட்டக்காரங்க வந்து தட்டுவாங்க, ஆரஞ்சு புள்ளின்னு பேர் கொடுத்துருக்கோம். இதுதான் மகாராணி. இந்த ஒரு புள்ளி எங்கனால எல்லாம் சுற்று வட்டாரம் எல்லாம் இயங்கும். எனவே நீங்கள் எப்போ நீங்கள் வந்து ஐம்பூத தீர்வு அல்லது எந்த ஒரு இதோ தீர்வு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த 4 மகாராணிகளை தயவு செய்து கவனியுங்கள். இவற்றை அழுத்தியும் தூண்டலாம், மிளகு வைத்தும் தூண்டலாம், நல்ல பயன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.